சமுதாயமும் சீமான் அவர்களை வந்து ஆதரிச்சு முழுமையா ஏத்திருக்கிறாங்க. தன் சமுதாய தலைவர் முன்ன வரட்டும் அப்படின்னு நினைக்கிறாங்க. தர்மபுரி செய்தி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போதான் எனக்கு அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கான ஊக்கமா இருக்கும். வாங்க, இன்னைக்கு என்ன தலைப்பு அப்படின்றத போய் பார்ப்போம். உங்களோட கேள்வியை முன்வைக்கலாம்.
இப்ப நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தல்ல நாம் தமிழர் கட்சியானது வட மாவட்டங்களோட தென் மாவட்டங்கள்ல அதிகப்படியான வாக்கு பெற்றிருக்கு. அதை பத்தி என்ன சொல்ல வர?
இது வந்து முழுக்க முழுக்க வந்து பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சிக்கு தென் மாவட்டத்துல கணிசமான நல்லாவே ஓட்டு விழுந்திருக்கு. தென் மாவட்ட பகுதியை பார்த்தீங்கன்னா நாடார் சமுதாயம் வந்து ஓரளவு கணிசமான சமுதாயம் தான் அங்க தென் மாவட்டத்துல. அவங்க எல்லாம் எங்கெல்லாம் நாடார் சமுதாயம் அதிகமா இருக்கோ அங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நாம் தமிழர் கட்சிக்கு வந்து நல்ல ஓட்டு விழுந்திருக்கு. காரணம், தன் சமுதாயத்திலிருந்து ஒரு கட்சி ஆரம்பிச்சு தன் சமுதாயத்தை சார்ந்தவர் ஒரு அரசியல் தமிழ்நாடு முழுவதும் அரசியல் செய்யறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அது வந்து ஒரு ஊக்கமா எடுத்துக்கிறாங்க. தன் சமுதாயத்திலிருந்து ஒருத்தர் வந்தவரே நம்ம பூஸ்டப் பண்ணி அவங்கள மேல தூக்கி விடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதனால அந்த பகுதியில் இருக்கிற அத்துணை நாடார் சமுதாயமும் சீமான் அவர்களை வந்து ஆதரிச்சு முழுமையா ஏத்திருக்கிறாங்க. தன் சமுதாய தலைவர் முன்ன வரட்டும் அப்படின்னு நினைக்கிறாங்க.
வட மாவட்டத்திலும் கணிசமான வாக்கு இருக்கு. அங்க நாடார்கள் இருக்கிறாங்களா அப்படின்னு தெரியலையே. இங்க மாற்று சமுதாயம் அதிகமா இருக்கு.
இல்ல, கரெக்டு தான். உங்களோட கேள்வி நான் ஏத்துக்கிறேன். நாடார் சமுதாயத்தை மட்டும் நீங்க குறைச்சி மதிப்பிடாதீங்க. அவங்க இந்தியா முழுவதும், உதாரணத்துக்கு தமிழ்நாடு முழுவதும் பாத்தீங்கன்னா பொருளாதாரத்துல வணிகத்துல அவங்க முன்னோடியா இருக்கிற ஒரு சமுதாயம்னா அது நாடார் சமுதாயம் தான். இப்போ அந்த நாடார் சமுதாயம் எல்லா பகுதியிலையும் அவங்க இருக்கிறாங்க. அவங்க இருக்கிற இடத்துல எல்லா இடத்துலயும் வந்து எப்படி அவங்க பேசுவாங்க பாத்தீங்கன்னா, சீமான் வந்து நல்ல மனுஷரு, நல்ல நிறைய செய்வாரு பண்ணுவாரு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஆதரவாவே பேசி தன் சமுதாய தலைவர் வந்து அங்க வந்து முன்னாடி வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பகுதியில் இருக்கிற நாடார் சமுதாயமும் அந்த பகுதியில அரசியல் செய்வாங்க. இது வந்து அந்த சமுதாயம் மறைமுகமா நாடார் சமுதாயத்திலிருந்து ஒரு தலைவர் வந்திருக்கிறாரு, சீமான்ற ஒரு தலைவர் வந்திருக்கிறாரு, அவரை வந்து நம்ம எப்படியாவது முன்னாடி கொண்டு வரணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது நல்ல விஷயம்தான். அந்த சமுதாயம் வந்து ஒற்றுமையா இருக்கிறாங்க. இதுல வியக்கத்தக்க ஒரு விஷயம் எதுவுமே கிடையாது. அந்த சமுதாயத்தை பாராட்டணும். நாடார் சமுதாயத்திலிருந்து சீமான் வந்து இன்னைக்கு 8% ஓட்டுக்கு மேல கொண்டு வந்திருக்கிறாங்க. குறிப்பா தென் மாவட்டத்துல அதிகப்படியான ஓட்டு போட்டு கொண்டு வந்திருக்கிறாங்க. அவருக்கு வாழ்த்துக்கள்.